Hi friends, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்ன ஸ்டார்டிங்லேயே புறாவை காட்டுறீங்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஆமாங்க மக்களே, அதாவது புறாவிலேருந்து இன்றைக்கி நம்மளோட வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து உங்களுக்கு புறாவை வந்து காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி வீடியோஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன்று கொண்டு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமையல்
நாளை என்றும் நம் கையில் இல்லை நாம்.
பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அப்படி என்ன சமையல் அப்படின்னு தானே கேட்க போகிறீங்க. வேறு ஒன்றும் இல்லை, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச சமையலாக இருக்கும். புறாக்களுக்கு வந்து நம்ம வந்து அரிசி போட்டோம். ஃபஸ்ட்டு வந்து அரிசி கொடுத்ததையும் வந்து அது அழகாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி சாப்பிடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆண் புறா இருக்குது. அது வந்து நம்ம கைக்கே வந்து வரும். நம்ம கையில் பிடிக்கும்போது நம்ம கைக்கிட்டேயே வந்து அழகாக வந்து உட்காரும். ரொம்ப அழகாக இருக்கும். சரி ஓகே, நம்மளோட வேலையை ஸ்டார்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண கிளம்பியாச்சு. என்ன ஒர்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் உரிக்கிறது, பூண்டு உரிக்கிறது, இஞ்சி உரிக்கிறது, மிளகாய் கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஒர்க் வந்து இருந்துச்சு. அதையெல்லாம் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒர்க்கு எல்லாம் செஞ்சுட்டு தக்காளி எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போவே வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு காளான் பிரியாணி தான் வந்து செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசி ஒரு ட்விஸ்ட் இருக்குது, கண்டிப்பாக வந்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக புரியும். காளான் வந்து கிட்டத்தட்ட எத்தனை பாக்ஸ் வாங்கியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 பாக்ஸ் வந்து காளான் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை, புதினா எல்லாமே வந்து வாங்கியிருந்தோம். நெய் எல்லாமே எல்லா இன்க்ரீடியன்ஸும் வாங்கியாச்சு. வாங்கினதுக்கப்புறம் தான் நினச்சேன் ஒன்று ஒன்றா மறந்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய் இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வர போனாங்க. சின்ன வெங்காயம் இதெல்லாம் வந்து பூண்டு இஞ்சி எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. அதையெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட்டை வந்து அரைச்சி எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் பிரியாணி லீஃப் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணியாச்சு. பச்சை மிளகாய் எல்லாமே அரைச்சி எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து மீல் மேக்கர் வந்து வாங்கியிருந்தோம். மீல் மேக்கர் வந்து ஊற வச்சு க்ளீன் பண்ணி அந்த தண்ணியை வடித்து அதை எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அடுப்பு பற்ற வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பு பற்ற வைக்கிறதுக்காக வந்து போயாச்சு. போயிட்டு ஒரு நல்ல இதாக பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு சூடம் வச்சு ஒரு நல்ல இதாக வந்து நம்ம வந்து அடுப்பு வந்து பற்றி வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் வந்து தேக்ஸா குண்டா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, குண்டான் வந்து எடுத்து வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் வந்து நம்ம தம்பி தான் வந்து மாஸ்டரு. ஸோ அவர் வந்து மாஸ்டர் அப்படின்றனால அவர்கிட்டயே விட்டுருவோம், அவரே செய்யட்டும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்டயே விட்டாச்சு. அவர் வந்து சாப்பாடு செய்கிறக்காக ரெடி பண்ணிட்டாரு. ஏன்னா அவர் படித்ததுலேயே இன்றைக்கி தான் வந்து மாஸ்டர் அப்படின்ற ஒரு பேரில் வந்து இன்றைக்கி தான் சமையல் வந்து செய்கிறாரு. வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் நம்புவோம். கடைசியாக பாருங்கள் ட்விஸ்ட்டு, சாப்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் விட்டாச்சு. ஆயில் விட்டதுக்கப்புறம் வந்து நெய் வந்து ஊற்றிக்கிட்டோம். நெய் வந்து என்னடா ஸ்மால் டப்பாவாக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்க. ஒரு பாக்கெட் எண்ணெய் வாங்கிட்டு வந்து ஒரு பாக்கெட் எண்ணெய் ஊற்றியாச்சு. ஊற்றுனதுக்கப்புறம் எத்தனை பேர்த்துக்குடா சாப்பாடு செய்கிறீங்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க. கடைசியாக பாருங்கள், நீங்களே வந்து தெரிஞ்சுக்குவீங்க. அடுத்து நம்ம இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சுருந்தோங்களா, அதுவும் ஆட் பண்ணிவிட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வந்து நல்லா அதை வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் புதினா எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து பேஸ்ட், அதாவது என்னென்ன மிளகாத்தூள் இதெல்லாம் வந்து என்னென்ன தேவையோ இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு நல்லா அது கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து காளான் அந்த மீல் மேக்கர் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காளான் வந்து ஆட் பண்ணி வேறு லெவலில் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன் டேஸ்ட்டு. ஒரு கரண்டி பத்தல, நம்ம 2 கரண்டி போட்டாச்சு. என்னடா எத்தனை பேர்த்துக்குலாம் செய்கிறீங்க, ஒரு கரண்டி பத்தாது 2 கரண்டி போட்டீங்க அப்படின்னு, என்னடா மாஸ்டர்னு சொல்கிறீங்க, ஒரு கரண்டி கூட ப்ராப்பராக இல்லையா அப்படின்னு தானே சொல்லுவீங்க. இப்போ தாங்க ஸ்டார்டிங்கு. ஸோ அதனால் அரிசி பார்த்தீங்க அப்படின்னா ஊற வச்சாச்சு. அரிசி ஒரு பக்கம் இருக்குது, ஒரு பக்கம் வந்து காளான் மில் மேக்கர் இந்த கிரேவி வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இது வெந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி வந்து போட்டாச்சு. இதில் நம்ம மாஸ்டர் பண்ண தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி வந்து அளந்து ஊற வைக்காமல் அப்படியே எடுத்து கடையில் வாங்கிட்டு வந்தது அப்படியே கொட்டி ஊற வச்சிட்டாரு. இப்போ வந்து தண்ணி அளவு தெரியல எவ்வளோ ஊற்றினாலும் நம்மளும் வந்து குடங்குடமாக குடங்குடமாக குண்டாங்குண்டான சாய்ச்சி ஊற்றுறோம். அது இது வெந்த பாடில்லை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேக்ஸா தேக்ஸாவாக அடுப்பில் காய வச்சு சூடு பண்ணி எடுத்துகிட்டு வந்து சுடுதண்ணியை ஊற்றி ஊற்றி வேக வச்சோம். வேக வச்சாலும் சாப்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக எண்டில் பாருங்கள். அதுக்கப்புறம் தயிர் பார்த்தீங்க அப்படின்னா 1 லிட்டர் வாங்கிட்டு வந்து தயிர் வந்து பெரிய வெங்காயம்லாம் அரிஞ்சு அதுவும் வந்து ரெடி பண்ணியாச்சு. ரைத்தாவும் வந்து ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடு தான் இப்போ எந்த நிலமையில் இருக்குது அப்படின்னு தானே பார்க்குறீங்க. சாப்பாடு வந்து பாருங்கள், கொஞ்சம் குலைவாக போயிருச்சு அவ்வளோதான். மற்றபடி டேஸ்ட் எல்லாமே அல்டிமேட்டாக இருந்துச்சு. டேஸ்ட் வேறு லெவல்னு சொல்லலாம். சூப்பராக அடித்து நாக் அவுட் பண்ணோம். சரி ஓகே, அதெல்லாம் ஓகே. இப்போ எதுக்காக இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. வேறு எதுக்கும் இல்லைங்க, பிறந்தநாள் செலிப்ரேஷனுக்காக வந்து நான்வெஜ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். நான்வெஜ் வந்து கேன்சல் ஆகி வெஜ்ஜு வந்து செஞ்சோம். வெஜ்ஜில் பிரியாணி செஞ்சோம். ஆனால் டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சு. கொஞ்சம் குறைவாக போயிடுச்சு அவ்வளோதான். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Tata bye.